நீங்கள் என்ன தான் டயட் ஃபாலோ பண்ணாலும் ஒர்க் அவுட் பண்ணாலும் உங்களோட வெயிட் குறையவே இல்லையா? அப்போ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. அதுதான் உங்களோட ஃபேட்டை பேர்ன் ஆக விடாமல் ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருந்திருக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, நீங்கள் என்ன தான் சரியான நியூட்ரிஷன் ஃபுட்டாகவே எடுத்துக்கிட்டாலுமே கூட அதோட timing தான் ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வெயிட் லாஸ்க்காக herbalife நியூட்ரிஷன் ஷேக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதோட கரெக்டான timing 8 to 8:30 தான். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, 10 மணி 11 மணி அந்த மாதிரியான Time-ல ஷேக் எடுத்துப்பாங்க. இதுவே அவங்களோட ஃபேட்டை பேர்ன் பண்ணுற தடையாக தான் இருக்கும். உங்களுடைய ஃபேட்டை நீங்கள் ஃபாஸ்ட்டாக பேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த டைமிங்கை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுடைய ஃபேட்டும் பேர்ன் ஆகும், உங்கள் வெயிட் லாஸ்லேயும் குயிக்காக ரிசல்ட் கிடைக்கும். இதை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுறோம். Thank you.